சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்த அனைத்து ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்கங்களின் நிர்வாகிகள் தமிழகத்தில் கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்டோ டாக்ஸி கட்டணங்களை மாற்றி அமைக்க கோரி பலமுறை தமிழக அரசிடம் வலியுறுத்தியும் இதுவரையும் எந்தவித நடவடிக்கைகளையும் ஆளும் அரசு எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். தமிழகத்தில் உயர்ந்துள்ள விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ஆட்டோ டாக்ஸி கட்டணங்களை உயர்த்த கோரி பலமுறை கோரிக்கை வைத்தும் அரசு ஏற்காமல் இருப்பதாக குற்றம் சாட்டிய தொழிற்சங்க நிர்வாகிகள் ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்களும் ஓட்டுநர்களிடம் அதிக அளவில் கமிஷன் தொகைகளை பெற்றுக்கொள்வதால் தங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படுவதாக அனைத்து ஓட்டுநர் கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே எதிர்வரும் நாட்களில் ஆட்டோ ஓட்டுநர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஓலா, ஊபர் போன்ற செயலிகளை புறக்கணித்துவிட்டு நம்ம யாத்திரை என்ற செயலி மூலம் மட்டும் இயக்கப் போவதாகவும் மேலும் தங்களுக்கான புதிய கட்டணத்தை தாங்களே நிர்ணயித்துக் கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி 1.8 கிலோமீட்டர் தூரம் வரையில் 50 ரூபாய் என்ற விலையும் கூடுதலாக ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 18 ரூபாயை வசூலிக்க திட்டமிட்டிருப்பதாக அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இது தவிர காத்திருப்பு கட்டணம் நிமிடத்திற்கு 1 ரூபாய் 50 காசுகள் என்றும் 5 நிமிடத்திற்கு மேல் காத்திருந்தால் மட்டுமே கட்டணம் வசூல் செய்யப்படும் என்றும் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.